கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைமகன் இயேசு இந்த புதிய நாளின் மேன்மைகளை நன்மைகளை கொடுத்து நமக்கு தாங்குதலை தருவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் இருபதாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். மற்ற பத்து பேரும் அதை கேட்டு அந்த இரண்டு சகோதரர் பேரிலும் எரிச்சலானார்கள். பத்து பேரும் இரண்டு பேர் மேல் எரிச்சலானார்கள். Indignant, எரிச்சல். அன்புக்குரியவர்களே, நாம் விரும்புகிற காரியம் எங்கு நடைபெற்றாலும் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். நமக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியம் நடைபெற்றால் அதை குறித்து மனம் வருந்துவோம், மனம் கசந்து மற்றவரிடத்துல பேசுவோம், அல்லது அதை குறித்து எரிச்சல் அடைவோம். இங்கே இங்கே செபதேயுவின் குமார குமாருடைய தாய் தன் குமாருடைய கூட அவரிடத்துல வந்து பணிந்து கொண்டு ஒரு கேள்வியை கேட்கிறாள். என்ன? உம்முடைய ராஜ்யத்துல தன்னுடைய குமார இரண்டு பேரும் வலது பார்சத்திலும் இடது பார்சத்திலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி, யாரை எங்கே வைப்பது என்று சொல்லி தீர்மானிப்பது என்பது இறைவனுடைய கரத்துல இருக்கிறது. அது இறைவனுடைய கரத்திலே கொடுத்து விட்டு காத்திருப்பதை தவிர்த்து இந்த இரண்டு பேரு மேல் உண்டான அக்கறையிலே வரும் பொழுது அங்கே இருக்கிற பத்து பேர், மற்ற பத்து சீஷர்கள், அவர்களும் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரை பின்பற்றினவர்கள். எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றியது மட்டுமல்ல, இறைவனுக்காய் எதையும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறவர்கள். அவர்களில பிரித்தெடுக்கிற மனப்பான்மையும் அவர்களை உதாசீனப்படுத்துகிற குணாதிசயமும் அங்கே வெளியரங்கமாகும் பொழுது, ரெக்கமெண்டேஷனோடு கூட வரும் பொழுது எனக்கு இல்லாமல் போகுமோ என்கிற கலக்கம் வருகிறது. அல்லது நாமும் அவர்களை போலத்தானே இருக்கிறேன், அவர்கள் மட்டும் என்ன உயர்ந்தவர்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற எரிச்சல். அன்புக்குரியவர்களே அன்புக்குரியவர்களே இதே போன்ற எரிச்சல் இந்த சமூக வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உறவுகள் மத்தியில நமக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. எரிச்சல் இறைவன் விரும்புகிற ஒரு காரியமாய் காணப்படவில்லை. இறைவன் விரும்புகிற ஒரு காரியமாய் காணப்படும். ஆகவே தான் இருபத்தி ஆறாவது வசனம், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது, உங்களில் எவனாகிலும் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய மையமே ஊழியம் கொல்ல வராமல் ஊழியம் செய்ய வந்தார். இறைவனுடைய ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்வதிலே கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டுமே ஒழிய ஊழியம் கொள்ளும் நேர்களை முதன்மை ஸ்தானத்தை முதன்மை ஸ்தானத்தை உயர்த்துகிற ஸ்தானத்தை பெற்றுக்கொள்கிறத தங்களுடைய விருப்பங்களை காண்பிக்க கூடாது. இன்றைக்கு நீங்கள் திருச்சபை தலைவர்களை திரும்பி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஊழியம் செய்வதை காட்டிலும் ஊழியம் கொள்ளுவதிலே அதிக நாட்டமுடைய மக்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவருடைய இந்த போதனை மற்றவர்களுக்கு எரிச்சல் உண்டாகாமலும் இறைவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற மக்களாகவும் நாம் காணப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே முன்வைக்கிறார். மனிதனுடைய எதிர்நோக்கு வேறு, இறைவனுடைய எதிர்நோக்கு வேறு. மனிதனுடைய எதிர்நோக்கு உயர்வு, பதவி, அந்தஸ்து, மேட்டிமை. ஆனால் இறைவனுடைய எதிர்பார்ப்பு தாழ்மை, தாழ்மை, தாழ்மை. அந்த தாழ்மையை கை கொண்டு இறைவனை வாழ்க்கையிலே மகிமைப்படுத்த முற்படுவோமா? கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சிறு பிள்ளைகளைப் போல மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னீரே கர்த்தாவே, அதை போல நிஷ்கலங்கமான வாழ்க்கை எங்களுக்கு தாரும் சாமி. நீ விரும்புகிற தாழ்மையை முன்வைத்து மேட்டிமைகளை அகற்றி உம்மை மகிமைப்படுத்த எடுத்து பயன்படுத்தும். இரண்டு பேர் உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த நாட்டம் எங்களுக்குள்ளே வந்து விடாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.